ஏ அப்பா ஏப்பா நிக்கிறவங்க வந்து உட்காந்தண்ணா வாங்கப்பா, வாங்கடி என் செல்லங்களை வாங்க, இங்கிட்டு வந்து உட்காருங்க. முன்னால உட்காந்தீங்கன்னா அத்தாச்சிக்கு முகம் தெரியும், பின்னால பார்த்தீங்கன்னா குண்டி தான் தெரியும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதெல்லாம் இதுல ஏறுற ஏலே முன்னால உட்காந்துற இடத்துல போய் உட்காடுறான், நல்லா ஏறுறாப்பா, மஞ்ச பத்து மாடி ஏறுற மாதிரி. அப்புறம் என்ன வெட்டிக்காரங்களே சௌக்கியமா இருக்கீங்கல்ல?
ஆ நல்லா இருக்கேன்.
உங்க சௌக்கியம் எங்க சௌக்கியம். நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அங்க நடிகர்கள் பூரா நல்லா இருக்கிற மாதிரி.
ஏம்மா நீங்க நல்லா இருந்ததுன்னா நானும் நல்லா இருப்பேன்.
மதிப்பு மரியாதை நிறைந்த ஆள் நீங்க தான். நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறீங்க எல்லா விஷயத்துலயுமே. அருண்னா சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, சரிங்களா? ஆஹ் அருண்னா சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. திருச்சி மாநகரத்திலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு பத்தியலா, வாசிப்பு பத்தியலா. ஒரு மூடன் கதை சொன்னார். அருமையான வாய்ஸ். உங்க தொண்டைக்கு நாங்க அடிமை, உங்க தொண்டைக்கு நான் அடிமை.
ஓ நன்றி. சரி.
ஏய் ஆ சார் பரவாயில்ல.
ஏய்
ஆ சரி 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 போவேண்டி போவேண்டி போவேண்டி. ஆ
நாரமேட்டுப்பட்டி சேர்ந்த ஆனந்தராஜ் சந்துரு குட்டி என் எஸ் பாலா அவர்கள் சார்பாக இந்த ஒரு மூடம் என்ற பாடல் பாடியதற்காக என்னை பாராட்டி ஐம்பத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கி அன்பு நண்பர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமத்தி அன்பு நன்றி. எனது வணக்கம்.
சார் அன்பு வாங்க தானே ஆரம்பிச்சிருமா?
ஓகேடா,
வந்தமா ஜல் ஜல்னு இழுக்கக்கூடாது எனக்கு. வந்தமா பொக்கு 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 பொக்குன்னு போட்டோமா, சம்பளத்தை வாங்கினோமா, தொழிலை பார்த்தோமா, அவங்க வேலையை அவங்க பார்த்து போய்கிட்டே இருக்காங்க, சரிங்களா?
ஏதோ சொல்றீங்க
இந்த மேல பாக்குறது, இந்த கீழே பாக்குறது, இந்த நடு, இந்த வேலையெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்க கூடாது மிஸ்டர் அருண் அவர்களை.
அடி. ஒரு விஷயம், நான் அப்படி ஆள நானு.
அப்படிப்பட்ட ஆளே நீங்க கிடையாது, அதுக்கு மேல நீங்க. அதனால ஆரம்பிச்சிருமா? மைசூர்காரங்களே, இந்த ஆளு நாலு பேர் உட்காந்துருக்கல. போன வருஷம் வந்து போன் நம்பர் கொடுத்தேன், போனே பண்ண மாட்டேங்கிறீங்க. ம் வெறும் ஒன்பது தான் போன் பண்றீங்க.
ஏய் என்னது?
இல்ல இளைஞர்கள்லாம் டான்ஸ் காலத்துல கருப்பா இருந்துச்சு சிவப்பா இருக்குமான்னு சந்தேகத்திலே பாக்குறாங்க.
ஏய் ஆ
அவங்க சந்தேகத்தை நம்ம நிவர்த்தி பண்ணணும்ல. மேல மட்டும் காமிச்சா பத்துமா, கீழே கலக்கணும்ல.
சரிம்மா, அது சரி.
முதல்ல
இளைஞர்கள் சரி, ஓகே. இந்த பயில பயந்து ஓடுறாங்கல்ல
பார்த்துட்டு எக்ஸாம் நடக்க போதில் எழுதி விட்டு போகட்டும், விடுங்க முதல்ல. ஆமா, சிவன் செஞ்ச ஓட்ட எவன் செஞ்சா என்ன, அடுத்தவன் சொத்த ஆளுக்கு நாலு குத்துந்து போற உலகம் இந்த உலகம், சரியா? செத்தா உங்களுக்கு இருக்கிற சிலையா வைக்க போறாங்க, அது கிடையாது. முதல்ல நீங்க ஐம்பது பொம்பளைய கெடுங்க, நான் ஐம்பது ஆம்பளைய கற்பழிக்கிறேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அம்மா. உனக்கு சரி, அடியே நான் பெரிய மனுஷன், அதெல்லாம் பண்ண முடியாது.
ஸ்ரீ நீலியம்மன் ஆடியோஸ், தாதை A Ganesh, P Viswa, R Balu, M Ganapathi அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். செல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, எழுபத்தி எட்டு ஜீரோ ஆறு தொண்ணூத்தி எட்டு பதினாலு ஜீரோ எட்டு. இந்த ஆடியோவை
ஏமா உன்னை வச்சு கரெக்ட் பண்றாங்க.
என்னைய வச்சு கரெக்ட் பண்றாங்க. நான் விளம்பரப்படுத்திருக்கேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், நீங்க வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்ப அவரு அப்ப அவன் புருஷன்
மைக் செட்டை சொன்னேன் முதல்ல, அடி வாங்க வச்சுக்கூடாம. அதனால அவங்க சொன்ன விடுங்களா? சின்ன வீடா வாட்டமா பெரிய வீடா வாட்டமா, மேத்தருக்கு சின்ன வீடு பிடிக்குமா, மேத்தருக்கு பெரிய வீடு பிடிக்குமா, மேத்தருக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடு வேண்டுமா, பெரிய வீடு வேண்டுமா, பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடா இருந்தா நீ அப்பா அப்பா வரலாம்.
எங்க வீடா இருந்தா நான் எப்போதுமே வருவேன்.
எப்போதுமே உறங்கிடதா எம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதா, எப்போதுமே உறங்கிடதா எம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதா. மாமா சின்ன வீடா பெரிய வீடா வச்சுக்க வச்சுக்க வாயிடுப்புல பக்கத்துல குத்துதையா இடுப்புல சுத்திக்க சுத்திக்க வாங்குப்புல மாப்பிள்ள சுத்தி போட்டு மறக்குதையா இடுப்புல பக்கத்துல பட்டிக்கு ராசா எவன பட்டு மலராத ரோசா எவன பட்டிக்கு சாமி எவன பட்டு மலராத மாமா பொண்ண கொடு, மாமா மாமா பொண்ண கொடு, சாமி போட்டு முடிச்சு அதுதாங்க மூணு முடிச்சு தாலி கட்ட நேரம் நேரம் முடிச்சு மூணு உலகத்தை எனக்கு மாறு மாமா ஒரு புள்ள என்ன பத்தி கேட்டு ரொம்ப நல்ல புள்ள.
ஊருக்குள்ள என்ன பத்தி நல்ல பேரு.
மாப்பிள்ளை யோகியதாயம்மா இந்த புள்ள பாத்துக்கடா. மாப்பிள்ளை யோகியதாய் போதுமாப்பா? இனிமே தானே என் சுயரூபத்தை பார்க்க போறீங்க மிஸ்டர் அருண் அண்ணா அவர்களே. நல்லா அழகா பாடுறீங்க, அழகா வாசிக்கிறீங்க, ஃபிகராகவும் இருக்கிறீங்க.
சரி, அதுக்கு என்ன என்ன போய்
இந்த வருஷம் இந்த வருஷம் ரசீது உங்களுக்கு நான் போடலாம் இருக்கிறேன்.
இல்லப்பா, அடியன் வந்து கைலாசத்துக்கு போய் நோக்கி போயிட்டு இருக்கேன்.
விபூதி நான் புடிச்சு வைக்கிறேன். எதை நோக்கி நீங்க கைலாசத்தை தான் நோக்குவீங்க.
கைலாசம்.
நான் எங்கெங்க நோக்குவேன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். முதல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
ஓகே, நன்றி.
நான் பாடுற மாதிரியே நீங்க பாடணும். எட்டு கட்டண ஏறிட்டு நின்று பாடுவேன். பாடுவீங்களா?
ஆண்டவன் நல்ல ஒரு சரி.
பாடி ஜெயிச்சுட்டீங்கன்னா மொய்யால அந்த புதுக்கோட்டை ராதா செல்விக்கு நீங்க எனக்கு புருஷன் எழுதி கொடுக்கணும். அது உங்க அபிப்பிராயம்.
ஏப்பா ஏப்பா இந்த பிள்ளைக்கு நான் புருஷனா போறது உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா? வேணாமே அப்படி சொல்லுங்க. வேண்டாம்.
என்ன வேணான்னு உங்களை போட்டு நோனானே. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு பையா. உன்னை போட்டு ஓ வாசிக்கிறீங்கல்ல, கேட்ட நல்ல மனுஷன், தைரியமான ஆம்பளைமா, நான் பாடி ஜெயிப்பேமா அப்படிங்கிறது இருக்கணும்ல.
ஆமா
அது என்ன ஆள் வைக்க வேணானே.
சரி, அப்படியே மிஸ் ஆயிடுச்சுன்னு டக்குன்னு புருஷன் நீ தான் புருஷன் நீ தான் போச்சு இல்லை
அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். எதா இருந்தாலும் நான் சமாளிப்பேன்.
அப்படியா நம்பிக்கை இருக்கு.
ஜெயிப்பீங்கல்ல, நம்பிக்கை இருக்குல்ல. அதே மாதிரி நான் தோத்து போயிட்டேன்னா மக்கா மக்கா திருச்சி அருணுக்கு நான் பொண்டாட்டி எழுதி கொடுக்குறேன்.
சரி,
எப்படி அவங்க அபிப்பிராயம்? ஆனா நல்லா யோசனை படிக்கிற மிஸ்டர் அருண் அவர்களே, என்னைய கட்டுறது ஒண்ணுதான், நாலு யானையை கட்டி தீனி போறத நான் முதல் ராத்திரியாலே க்ளோஸ் பண்ணி போடுவேன்.
ஏதோ
எப்படி உங்க அபிப்பிராயம்?
நான் பேர் சொல்றேன், எழுதி கொடுத்துறேன். எதுக்கு நான் லாய்க் பண்ண மாட்டேன்.
ஒரு போடோட என் புருஷன் மூத்திர சந்திர ஒளிஞ்சுக்கிட்டு தெரிகிறேன், வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறேன்.
இல்ல ஒரு விஷயம் ஏமா, நான் அதுக்கு நான் லாய்க்குமா?
எங்க பாத்தியா?
அதுக்கு நான் லாய்க்கு இல்லை.
வேனை விட்டு இறங்குறேன், நாலு சின்ன பையன்ல கூட்டிட்டாங்க கூட்டமா. என்ன சொல்றாங்க?
எதுக்கு?
ஏல இவெல்லாம் டான்ஸ் காரியடா, ஏதோ நான் சித்தா வேலை பாக்குறா பொம்பளை மாதிரியே போறா அப்படிங்கிறான் ஒரு பையன்.
சரி,
அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், ஏழே கோழி குருடா இருந்தா குழம்பு ருசியா இருக்குல்ல, கொமட்டிக்கா மாதிரி இருந்தேன்னா மேடைக்கு வந்தோன்னா ஆற்றாதான் பாடுறா அப்படிங்கிறேன்.
ஓ ஆ ஓ
நான் எப்படிப்பட்ட ஆளு?
எப்படி?
இருக்குதோ இல்லையோ அத்து கையில கொடுத்துட்டு போயிட மாட்டேன். புளிய மாமா சுதிய ஏத்துங்க.
ஏய் அண்ணே,
அண்ணன் வெண்ணனுக்கிட்ட புடிமையா முதல்ல அஞ்சு மணி வரை அட்வான்ஸ் ஏத்துங்கண்ணே.
சரி சரி.
ஹலோ ஒன் டூ த்ரீ ஏத்துங்கண்ணே. என்ன குண்டி வருத்தாமல குடும்பத்துக்கு ஆகவே மாட்டாராம்.
ஏமா நீ பாடு ஏத்து ஏத்துன்னு அவர் பாடு டாடா சுமால ஏத்திட்டு போயிட போறாரு.
எக்கோ எக்கோ இங்க தங்கராசு கிளம்பிட்டியாடா? ஏறி நாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பல தோப்பு தாண்டா.
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
நான் எட்டு கட்டையில ஏறிக்கிட்டு பாடுவேன். நீங்க பேசல பாருங்க. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா ஏறி அப்படி பாடுங்க. ஏறினீங்கன்னா அப்புறம் கொட்டை எகிரிடும்.
வராதுமா அந்த பாயிண்ட்.
வராது உராதான் சொல்லக்கூடாது. எட்டு கட்டையில ஏறணும்.
ஏறுமா, நான் வாங்க சம்பளத்துல
நீங்க ஏறீங்களா? இப்ப நான் வந்து ஏறவையா?
நீ இதுல நீ இதுல வந்து கப்பு வாங்கிட்ட, நான் ஒத்துக்கிறேன்.
பாரு.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு இருநூறு நூறு குறைச்சிக்க சம்பளத்துல. அம்மா என்ன இது?
பாடு நீ. திருச்சி அருணா புதுக்கோட்டை விஜயா இருக்க மாட்டாங்க. ஆரம்பிச்சோமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த அந்த பிற்கா வரணும். ஓ அத நான் சொல்ல, பிற்கா வரணும், அழுக்க வரணும். உன்னை போட்டு
இரு, நீ பாட விடுறி.
ஓ ஓ ஓன்னு உன்னை வந்து பண்ணி போட்டு என் புடிச்ச உங்க குத்தா குத்துறதுக்கு ஒழுக்கமா பாடியா முதல்ல. ஏறி பெட்டிக்கார ஒன்ன வந்து நான் ஏறி
தயவுசெய்து அருண் வரும்பொழுது கொஞ்சம் டிசிப்ளினா பாருங்க.
ஆரடி ஏறி செல்லமே முகத்தை பாருங்க.
ஏன்னா நான் என்ன அசிங்கமா பாடி பழ பழக்கம் இல்லை, அதே மாதிரி பெண்கள்கிட்ட பேசி பழக்கம் இல்லை.
யாரு நீங்க? நான் ஆண்களை பத்தடி கண்டாலும் தள்ளி நிக்கிறவ. விபூதி புடிச்சு போட்டான்னா எங்கேயே நிப்பீங்க. ஞாபகத்துல பாருங்க. எப்ப ஏத்துங்களேன்? ஏன் மாமா குண்டி பெற்றவர ஏத்துங்க. ஏறி நானும் உழுப்பட்டுமா
ஏறு நானும் புழுப்பட்டுமா
கருப்பணத்தை உன் பணத்தை யார் யா கேட்டது? ஆமா, நான் என்ன சொல்றேன்,
ஏ என்னம்மா அம்மா, நான் நீ படத்தை அப்படின்னா அது வாங்கி பின்பாட்டுமா?
பின்னால நீ பாட வேணையா, முன்னால பாடிய
உலகா
பணத்தை நானும் குளுக்கட்டுமா?
ஆனா உண்மையுமே
நான் குளுக்கனா பிரச்சனை இல்லை, நீ குளுக்கனா பிரச்சனை.
ஒரு விஷயம், இந்த ராதா ராதா செல்வியை சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நினைக்கிறேன்.
ஆரம்ப ஞாபகத்துல வச்சுக்காங்க.
போன சீசன்ல வந்துச்சேன், இந்த சீசன்ல சந்திக்கிறேன். இந்த ஒரு வருஷம் சந்திக்காத இந்த கோபத்தை இந்த ஒரே நாள் தீர்த்துட்டான். ஆனா நல்ல ஒரு ஒரு தொழிலாளி, நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஞானஸ்தி.
அதே மாதிரி நல்ல ஒரு ஆறு மையத்திலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க அண்ணன் அருண் அண்ணன்.
இருக்கட்டும் பாருங்க,
பேச்செல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே பேச மாட்டாரு, செயல்பாடும் கிடையாது.
உண்மை.
ஏன்னா இருந்தா தானே.
ஏப்பா இந்த பிள்ளை எதை சொன்னாலும் ஏன்றீங்களா? இந்த பிள்ளை வந்துச்சா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பால தோப்பு ஏறி மண்ணாக ஏறி தாண்டா மாமா இழந்த பால தோப்பு தாண்டா ஏறி நானும் புழுக்கட்டுமா ஏறி நானும் புழுக்கட்டுமா என் கலந்தா நல்லா புழுக்கட்டுமா தானே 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 நானே தானே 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 நானே
தானே நானே தன்னானே. என்ன
ஜன்னலத்தா திறந்து வச்சேன் மாமா சப்பலத்தை விரிச்சு வச்சேன்
திறந்து வச்சேன் மாமா.
சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன் நல்ல பாம்பு பாம்பு நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் சாமத்தில. தானே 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 நன்னே தானே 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 நன்னே தானே.
தானே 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 தன்னானே. ஏ அப்பா,
நான் ஏன் தெரியுமா எல்லாத்தையுமே சுருக்கா முடிக்கிறது?
ஏன்
வந்திருக்கும் நகைச்சுவை நாயகன் தங்கராஜ் அவர்கள்.
யாரு அதுக்கு
ஒரு டான்சர் என்னன்னு சொல்லணும், என்ன பேசணும்? முதல்ல வந்திருக்கும் ராதாச்செல்வி அவர்கள் அழகாக ஆடுவாங்க. அட அழகா இருக்கேன்னு சொல்றது இருக்கு, சரியா? ஓ மூஞ்சிக்கு அது போதும்டா. அங்கையர் கிண்ணி மங்கையர் திலகம் நமிதாவின் எதிரொலி நயன்தாரின் இடுப்பா. ஏன் இடுப்பு உனக்கு எப்படி தெரியாடா? எடுவட்ட எரும மட்டும் பாரு, ஆஹ் முளை மாதிரி பாரு, ஆளையும் மண்டை பாரு.
இருங்க.
எனக்கு இந்த ஆம்பளை எப்படி பொம்பளையில வர்ணிச்சாலே பிடிக்காது. வர்ணிச்சானே என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன
பொம்பளைகளுக்கு ஆப்பு வைக்க போறாங்கன்னு அர்த்தம்.
நீ எங்கிட்ட சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் முதல்ல சொன்னேன், வாத்தியார நீங்க தானே, சரியா? நம்மள்ட்ட இந்த இந்த என்னடா போற அந்த மாதிரி பேசுற ஆம்பளை கண்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்காது.
எனக்கும் தான் எனக்கும் தான்.
முதல்ல உன் உடுக்க உடைக்கணும்யா, அப்பத்தே நீ அடங்குவ. அதனால கடிகார முதலாட்டம் உங்களுக்கு என்னங்க?
சரி, நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் ஏன் கோவப்படுறேன்?
இல்லைங்க, எனக்கு கோவப்படுறதாங்க பிடிக்கும்.
ஒரு விஷயம், நீ ரொம்ப அழகா இருக்க.
என்ன
நீ வந்து
இப்பதான் முக்கி முக்கி மூணு கிலோ பவுடர் ஏற்றிருக்கேன். அப்பதான் அழகா இருப்பேன். காலையில கறிச்சட்டி மாதிரி எல்லாரும் துப்புவாங்க.
இருமா, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னா நம்ம இப்படி எல்லாம் பண்ணாதானே.
முதல்ல
அது அண்ணன் சொல்ல, அதை சொல்லல
நாற்பது குடும்பம் இருக்கு, எந்த குடும்பத்தை காப்பாற்ற சொல்றீங்க?
சண்டாளி. சரி,
முதல் ஆட்டம் உங்களுக்கு, ரெண்டாவது ஆட்டம் மிருதங்கா இருக்கு, மூணாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்கா இருக்கு, நாலாவது ஆட்டம் சிஞ்சாவுக்கு. புரியுமா? கூட்டத்துல கூட இருக்கிற குருவமா பதமது பருவமா, கூட்டத்துல குருவமா பதமது பருவமா,
ஏ கூட்டத்துல குறிஞ்சிருக்கிற
ஏன் என்ன ஆச்சு?
பத்தலையா?
கற்பழிக்க போற? ஏடா எழுபத்த கடை கற்பழிக்க போறியா?
நாங்க ஏப்பா
பத்தெல்லாம் உன்னை போட்டு ஒத்தாளுக்கிட்டு.
இருமா தம்பி, நான் அடியன் இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன். பெண்கள் வாடையே எனக்கு பிடிக்கிறது இல்லை.
ஏ அப்ப செவனே இருப்பா. பப்புன்னு வந்தோன்னு பப்புன்னு வந்தோன்னு நெருங்கோடி என் சாமி. இருடி, படிச்சிட்டியா? படிக்கல. பரிச்சை எழுதிட்டியா?
ஏ சாதனூர் ஏ ஏ இருமா சாதனூர் சேர்ந்த மகாதேவன் கவுண்டர் பி நாட்டாமை மணியன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இங்கே டான்ஸ் நடிக்கும் என் அன்பு என் தங்கச்சிக்கு
இப்படி நாடகம் பார்த்தா பரிச்சை புழு புழுன்னு எழுதுவாளாம். நான் யாரையுமே அண்ணன் தம்பி சொன்னதா சரித்திரமே கிடையாது. எப்பா யூடியூப் மணி குண்டி இல்லாதவள இந்த இதெல்லாம் எடுத்து என் குடும்பத்தை குண்டி தூக்க வச்சு விடாத. வரண்டி இருக்கடி, இன்னும் நேரம் இருக்கு, கவலைப்படாம இருக்கீங்க சாமி. சாமி Sathanur A Mahadevan Gounder B A Nattamai Maniyam ஊராட்சி மன்ற தலைவர் எனக்காக நூறு ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்த அன்பு குடும்பங்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓடி ஓடி பேசாதீங்க, நான் வச்சிருக்க மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு ரசீதி போட்டு இருங்க.
என்ன
சாமியெல்லாம் தமிழ்ல எழுதி கொடுத்தா என்ன, சாமியெல்லாம் இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்துருக்குறிய? ஆனா அப்பா அப்பா நானே படிச்சுக்கிறேன், ஒவ்வொரு எழுத்தா பாக்குறேன். F Y L E N C S A M P U U A N C E மனதை. ஓகேவாடா? ஓ துருத்தியா போடுறா முதல்ல. ஏ எஸ் மணியன் அவர்கள் எனக்கு இருபது அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்த அன்பு குடும்பத்துக்கு என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது சேர்த்து
இல்ல மாமா, இங்க குடுங்க மாமா சொல்றேன்.
பண்ணாத வீடியோ.
முடியாது. அதனால மாமாவுக்கு மட்டுமா மாமனுக்கு மயில போறதா, இந்த மாமியில பேசி விட கூடதா, மாமனுக்கு மயில போறதா, இந்த மாமியில பேசி விட கூடதா. அடுத்த ஆல்ரவுண்டுக்கார சக்கரவர்த்தி, உண்மைக்குமே பத்து பேர் குழப்ப காப்பாத்திருக்கீங்க. இல்ல இல்ல வேணாம், உண்மைக்குமே நல்ல ஒரு மனிதர்னா யாருன்னா கன்னடம் தான். ஏன்னா நாடக உலகத்திலேயே ஒரு நல்ல ஞானஸ்தரு, இந்த பாட்டை பாடுமா அந்த பாட்டை பாடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்த வாத்தியாரே எங்க அண்ணன் தான். நல்லா இருப்பீங்க. ஆனா உன் கொலை ஒடுக்காம போக மாட்டேன். முதல்ல நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீ டப்பா விளையாடிக்கணும். நல்ல ஞானஸ்தன் தானே, பாடு என்ன பாடுங்க. நான் பாடுறது மாதிரி நீங்க அடிக்கணும். அண்ணே ஏத்துக்கணும், ஏத்துக்கணே.
ஏய், நான் கேட்கிறேன், நான் அந்த தம்பி வந்து தடிக்க ஏப்பா ஐயா அந்த கூப்பிட தம்பியை கூட வைக்கப்படாப்லையா தம்பி?
அவரை தூக்கிட்டு ஆ வேணுமா?
ஏத்தி அதுக்கு வீட்டுக்கு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? வீட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு?
நாலு நாளா இருக்கும்.
இதே மாதிரி நாலு.
ஹலோ சிலவா பாடக்கூடிய மெலோடி சாங் நல்லா கேட்கணுமாமா, நல்லா மெமரியில ஏத்திக்கணும்.
சரி,
ஓகே. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலி சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையாய் பேசுற வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததோ மௌனம் பேசும்.
பாடுறது.
உன்னை என்னையா சொன்னேன் நானு? நான் மெலோடி சாங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தப்பா விளையாடியா? உன்னை ஒரே அடி கிளுகிழு போய் வச்சு மண்டை உடச்சியா. சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே, சொல்லுகின்ற வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே, உறவுகள் கசந்திடுமோ, கனவுகள் சுமந்திடுமோ, உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் சுமந்திடுமோ. இந்த படம் என்ன படம்? அமைதி படையில சத்யராஜ் பாடுவார். இப்போ உனக்கு பொடி நடையா போறவரே, பொறுத்திருந்த காணுவரே, பொடி நடையா போறவரே, பொறுத்திருந்த காணுவரே, ஏனைய வீராப்பு உனக்கு வீராப்பு
வீராப்பு.
எல்லாத்துக்கும் போட்டாச்சுங்க. தாளக்காரருக்கு எப்போதுமே நான் ஆட மாட்டேன். ஏன்னா தாளம்னா ஒரு லயம் மாதிரி நம்மளுக்கு. ஆமா, சாமா சிறுசுதான், சங்கதி பெருசு. ஒரு நாடகத்தை முழுமையா முடிக்கணும்னா தாளம் தான் முக்கியம். உண்மைக்குமே எங்க அண்ணன் மாதிரியே அவரை பார்க்கும்போது என் புருஷன் மாதிரியே இருக்கிறாரு.
ஏடியா என்னையே அண்ணங்கிற, அவனை போய் அண்ணன்கிட்ட புடிச்சு
ஆம்பளை மட்டும் ஆயிரம் வப்பாட்டி வச்சுக்கலாம், நாங்க ரெண்டு புருஷன் வச்சுக்கிட்டாக்கா ஒரு குத்துது கொலையுதும்பாரு. என்னையா தமிழ்நாடு இப்படி எல்லாம் பண்ணா மழை எப்படியா பெய்யும்?
ஆயிரம் ஆம்பளை ஆ- ஆம்பளை.
முதல்ல சந்திக்கக்கூடிய ஆளை விரைவா சந்திக்கிறேன். எனக்கு
தம்பி, இந்த பிள்ளை வீட்டுக்கு குத்து விளக்குடா எல்லாம்.